தவெக கொடியேற்றம் நிகழ்ச்சியில் பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் நூத்தி ஐம்பது பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகே சுண்ணாம்புப்பேட்டை பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தவெக நிர்வாகிகள் ஹரி சுரேஷ், விக்னேஷ், சவிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். குடியாத்தம் தொகுதி பொறுப்பாளர் இளங்கோ தலைமை வகித்தார். இதில் வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் வேல்முருகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிதாக அமைக்கப்பட்டிருந்த கட்சிக் கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் மகளிருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் பிளாஸ்டிக் குடம், பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், மளிகைப் பொருட்கள், புடவைகள் உள்ளிட்டவற்றை விஜய் கட்சி நிர்வாகிகள் வழங்கினர். இதில் நூத்தி ஐம்பது பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தவெக கட்சியினர் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றி கழகத்தின் மூத்த மகனாய் உங்களுக்கு உதவக்கூடிய வகையில் அண்ணனின் பரிந்துரைகளில் குடியாத்தம் பகுதி பொறுப்பாளர் இளங்கோவின் பரிந்துரையில் அண்ணன் வேல்முருகன் அண்ணன் வந்து முகத்துல பாருங்க, விஜய் தளபதி விஜய் பேரு சொன்னா ஒரு சந்தோஷம் பாருங்க. அது தளபதி விஜய் உங்கள் வீட்டு பிள்ளையாய், உங்கள் வீட்டு இளையவனாய், உங்கள் வீட்டு மூத்தவனாய், உங்கள் குடும்பத்திற்கு உதவ விஜய் கடைக்குட்டி சிங்கம் வேலூர் மாவட்டத்தின் மண்ணின் மைந்தன் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்துவிட்டார். இனிமேல் குடியேற்றம் அவர் கையில் தான். முகத்துல பாருங்க, விஜய் தளபதி விஜய் பேரு சொன்னா ஒரு சந்தோஷம் பாருங்க. அது தளபதி விஜய். ஊடக நண்பர்களுக்கும் தயவு செய்து வழிவிட்டு ஓரமா நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா ஒண்ணு எடுத்து போடு பையில அப்படியே.
எல்லாரும் முன்னாடி ஒரு சாமியே வந்து நிற்பது போல் ஒரு தரிசனம். முப்பத்தி மூணாவது வார்டு செயலாளர் ஜெய் ஜெயக்குமார் ஜெய் என்ற ஜெயக்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இதே மாதிரி தாழாத்தம் ஊராட்சியினுடைய அருள் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். பாஸ்கர் குடியாத்தத்தினுடைய பாஸ்கர் மற்றும் விமல் இது போன்ற விஜய் என்றால் வெற்றி. தவெக சார்பின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து ஏழை மக்களுக்கு புனித புடவையும் வழங்க நிகழ்ச்சி, அதைத் தொடர்ந்து ஒரு மாதத்துக்கான மளிகை செலவுகள் வந்து அவர்களுடைய தன் பணியை செவனே செய்து கொண்டிருக்க வேலூர் மாவட்டத்தின் இளம் சிங்கம், இளம் தென்றல் அண்ணன் வேல்முருகன் அவர்களை குடியாத்தம் தொகுதி தவெக கட்சியின் சார்பாக அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இப்போது நடந்து முடிந்த இந்த கொடியேற்று விழாவிற்கு தலைமை ஏற்று மைக்கு மைக் கொஞ்சம் கொடுப்போம். மைக்கு கொஞ்சம் இங்க எத்துனாங்க. மைக் எங்க வினோத்?
பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற.